விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, cropinsurance பயிர் காப்பீடு இருக்கு இல்லையா, இந்த பயிர் காப்பீடு சம்மந்தமாக ஏகப்பட்ட பேருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. என்ன ஊருக்கு எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டவுட்டாகவே இருக்குது விவசாயிகளுக்கு. அதுக்கு வந்து இந்த இதில் வந்து cropinsurance எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்டேட்டில் எவ்வளோ அப்படிங்கிறத கம்ப்ளீட்டடாக நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இதெல்லாம் பார்க்க தெரியும்டா ஆல்ரெடி அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேவா? இது வந்து பார்க்க தெரியாத நண்பர்கள் அவங்களுக்காக மட்டுமே இது வந்து நம்ம போடக்கூடியது. ஏன்னா இது ஃபஸ்ட்டு இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னாவே மற்ற சேனல் எல்லாமே பார்த்துடலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அரியலூரில் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்க போவோம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அரியலூர் பொறுத்த வரைக்கும் காட்டன் ஃபஸ்ட்டு பருத்தி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. பருத்தி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கான காஸ்ட். அரியலூரில் வந்து ஒரு ஏக்கருக்கு ஐநூற்றி பதினோரு ரூபா முப்பது பைசா ஒரு ஏக்கர் வந்து நம்ம பயிர் காப்பீடு பண்ணுறதுக்கான செலவு. ஓகேங்களா? அப்படியே நம்ம அதில் அடுத்தது வந்து மக்காசோளம். மக்காசோளத்தை பார்க்கும்போது அரியலூரில் முந்நூற்றி நாற்பது ரூபா எண்பத்தி ஆறு பைசா. ஓகேங்களா? மக்காசோளத்துக்கு பயிர் காப்பீடு பண்ணுறது. அடுத்தது பேடி நெல்லுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஏக்கருக்கு நெல்லுக்கு ஒரு ஏக்கர் கால்குலேட் பண்ணுறப்ப ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா பன்னெண்டு பைசா வந்து அரியலூரில் நெல்லுக்கு. ஓகேங்களா? இதில் அடுத்ததாக வந்து நம்ம செங்கல்பட்டு பார்க்க போகிறோம். செங்கல்பட்டில் வந்து இது மட்டும்தான், நெல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நெல் ஒரு ஏக்கருக்குன்னு கால்குலேட் பண்ணுறப்ப ஐநூற்றி பதினோரு ரூபா இருபத்தொம்போது பைசா. ஓகேங்களா? அதாவது அரியலூரோட கம்பேர் பண்ணும்போது செங்கல்பட்டில் நெல்லுக்கு இன்சூரன்ஸோட காஸ்ட் வந்து கம்மி, ஃபார்மர் இன்சூரன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து கூடலூர் பார்ப்போம். கடலூரா? கடலூரில் வந்து காட்டனுக்கு எவ்வளோ அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து அதான் நாற்பது அப்படிங்கிறது நானூற்றி ஆறு ரூபா அப்படிங்கிறதான் கடலூரில். ஓகேங்களா? அதே மாதிரியே அடுத்தது நம்ம மக்காசோளம் இல்லைனா இதுக்கு பார்ப்போம். மக்காசோளம் பார்க்கும்போது எவ்வளோ? ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ முந்நூற்றி எழுபது ரூபா மக்காசோளத்துக்கு. ஓகேங்களா? அதாவது அரியலூரோட கம்பேர் பண்ணும்போது கடலூரில் வந்து மக்காசோளத்துக்கு முந்நூற்றி எழுபது ரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். ஓகேங்களா? அதுவே பேடி பார்ப்போம். பேடி வந்து எவ்வளோ வருது அப்படின்னா ஐநூற்றி நாற்பது ரூபா ஒரு ஏக்கருக்கான காஸ்ட் பேடி. ஓகேங்களா? அடுத்தது தருமபுரி. தருமபுரியில் நெல்லுக்கான செலவு, அதாவது இன்சூரன்ஸ் காஸ்ட்டு ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா, அதாவது ஐநூற்றம்பது ரூபா. அவங்க பயிர் காப்பீடு பண்ணுறது அந்த காஸ்ட்டெல்லாம் சேர்த்து ஒரு அறநூறுவா வாங்கிடுவாங்க. ஓகேவா? ஒரு ஏக்கருக்கு ஐம்பது ரூபா அப்படிங்கிறது தான். அடுத்ததாக ஈரோடு. ஈரோடில் வந்து நெல் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஈரோடில் நெல்லுக்கு மட்டும்தான் நெல்லுக்கான இது வந்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா பன்னெண்டு பைசா. ஓகேவா? அடுத்தது கள்ளக்குறிச்சி மாவட்டம் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு நம்ம நெல்லுக்கு பார்த்துடலாம். நெல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வருது அப்படின்னா ஐநூற்றி பதினோருவா வரும். ஐநூற்றி பதினோருவா இருபத்தொம்போது பைசா வருது. ஓகேங்களா?
கள்ளக்குறிச்சி, இந்த செங்கல்பட்டு இதெல்லாம் வந்து மோரோவர் ஒரே அளவில் தான் இருக்காங்க நெல்லுக்கான இது. maize மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு இருக்கிறதுலே ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். வெறும் முந்நூற்றி எட்டு ரூபா தான் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கர் மக்காசோளத்துக்கான இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு முந்நூற்றி எட்டு ரூபா. அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சிலேயே நம்ம வந்து பருத்திக்கு பார்ப்போம். பருத்தி ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப ஆயிரத்தி சாரி நானூற்றி எண்பத்தி மூணு ரூபா வந்து போட்டிருக்காங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போவோம், ஏன்னா எல்லா ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ஸையும் நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஓகேங்களா? இது வீடியோ வந்து அதிக வியூஸ் போகுமா போகாதாலாம் நமக்கு தெரியாது, பட் பண்ண வேண்டியது. ஓகேங்களா? காஞ்சிபுரத்தில் பேடிக்கு வந்து பார்க்கும்போது ஐநூற்றி பதினோரு ரூபா ஒரு ஏக்கருக்கு வருது. ஓகேங்களா? அதிகமாக போகுமா போகாதான்னு நிறைய பேர் இது எங்களுக்கு தெரியும், நீ மூட்டு போடணும்னு கூட சொல்லலாம். பட் போட வேண்டியது நம்ம கடமை. கரூரை பொறுத்த வரைக்கும் நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வரும். ஓகேங்களா? ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா பன்னெண்டு பைசா ஒரு ஏக்கருக்கு. இதெல்லாம் இப்போ இந்த சீசனுக்கான ஒரு cropinsurance ரேட். ஓகேங்களா? இது இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அப்டேட்டடு தான் இது. ஓகேங்களா? இதற்கப்புறம் ஏதாச்சும் ஒரு சில கிராப்ஸ் ஆட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் லேட்டாக ஆட் பண்ணுவாங்க. ஓகேவா? கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் மக்கா இது மட்டும்தான், நெல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நெல்லுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா, அதாவது ஐநூற்றம்பது ரூபா அப்படிங்கிறதா ரேட்டு. இந்த லிஸ்ட்டில் அடுத்தது வந்து நம்ம மதுரை பார்ப்போம். மதுரை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மதுரையில் ஃபஸ்ட்டு பருத்தி பார்ப்போம். காட்டனு காட்டன் ஒரு ஏக்கருக்கு இரநூத்தி நாலு ரூபா தான் வருது. பார்த்தா மதுரையில் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்த்தீங்களா? பருத்திக்கு இரநூத்தி நாலு ரூபா ஒரு ஏக்கருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மக்காசோளம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ஏக்கருக்கு பார்க்கும்போது நானூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா எழுபத்தொரு பைசா வருது மக்காசோளத்துக்கான ஃபார்மர் கட்ட வேண்டிய ஒரு ப்ரீமியம். ஓகேங்களா? இது வந்து மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஹை தான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஓகேங்களா? அதற்கப்புறம் பார்க்கும்போது பேடி பார்க்கும்போது நானூ ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஐம்பத்தொம்பது பைசா, அதாவது ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா அப்படிங்கிற கணக்கில் மதுரைக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபார்மர் பே பண்ண வேண்டிய இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு. அடுத்ததாக மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் நெல்லுக்கு மட்டும்தான் இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வருது அப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஐநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி மூணு பைசா. ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தொரு ரூபா வருது. அடுத்ததாக நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் என்னென்ன பயிருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பேடி, நெல்லுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நெல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா மயிலாடுதுறை நாகப்பட்டினம்லாம் பக்கம் பக்கம் தான், ஒரே அளவு தான் வரும். ஐநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி மூணு பைசா, ஐநூற்றி நாற்பத்தொரு ரூபா வருது. அடுத்ததாக நாமக்கல். நாமக்கல்லில் வெங்காயம் இது வரைக்கும் எதுவுமே கொடுக்காத வெங்காயம் புதுசாக இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா இன்சூரன்ஸ். வெங்காயம் பயிர் பண்ணியிருக்க ஃபார்மர்ஸ்க்கு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா இன்சூரன்ஸ் அவங்க வந்து பே பண்ணணும். கவர்மெண்ட் வந்து ரெண்டு லட்சத்தி சாரி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா பே பண்ணுது. ஓகேங்களா? சம் அஷூரன்ஸ்னு வந்து பார்க்கும்போது நாலாயிரத்தி நாற்பத்தோராயிரம் பக்கமாக வருது. ஓகேங்களா? அதாவது கிளைம் ஆனது அப்படின்னா நாற்பத்தோராயிரம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெரம்பலூர் பார்ப்போம். நமக்கு பக்கத்தில், சேலத்துக்கு பக்கத்தில். அங்கே வந்து பருத்தி கொடுத்துருக்காங்க.
பருத்தி ஒரு ஏக்கர் எவ்வளோ வருது அப்படின்னா ஐநூற்றி முப்பது ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. அப்போ ஐநூற்றி முப்பத்தொரு ரூபா அப்படிங்கிறது ரவுண்ட் ஆஃப் ஆகும் பருத்திக்கு. ஓகேங்களா? இங்கே இந்த இது ஸ்டேட்டுக்கு இந்த டிஸ்ட்ரிக்கு மட்டும்தான் நாலு கிராப் கொடுத்துருக்காங்களாட்டுக்குது. ம் சேலத்துக்கு கூடமா அவ்வளோ கொடுக்கல. அடுத்ததாக மக்காசோளம். மக்காசோளம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஐ சாரி முந்நூற்றி நாற்பது ரூபா மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும். பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குது பெரம்பலூருக்கு. மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறப்ப பெரம்பலூர் அதிகம். அதாவது அந்த அரியலூருக்கு அப்புறம் முந்நூற்றி நாற்பதுங்கிறது பெரம்பலூருக்கு வந்துருக்குது. நெல் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி பார்க்கும்போது நெல் தான் ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா பன்னெண்டு ப பன்னெண்டு பைசா. அப்போ ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ஒரு ஆவரேஜில் வந்துடும் நெல். அடுத்ததாக வெங்காயம். வெங்காயம் வந்து இது ரெண்டாவது நாமக்கலுக்கு அப்புறம் பெரம்பலூர் வந்து வெங்காயம் வந்து ரெக்கார்ட் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுபது ரூபா அப்படிங்கிறது வருது ஒரு ஏக்கருக்கு. அப்போ நாற்பத்தோராயிரரூவா வந்து கொடுக்க போகிறாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் நெல் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போனா நெல்லுக்கு எவ்வளோ வருது? ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா வருது ஒரு ஏக்கர் நெல்லுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ண வேண்டியது ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா. கவர்மெண்ட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா பே பண்ணுறாங்க. அடுத்தது ராமநாதபுரம். ராமநாதபுரம் தானே வரும்? ஆ ராமநாதபுரம். ராமநாதபுரத்துலேயும் நெல் தான் கொடுத்துருக்காங்க. நெல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கால்குலேட் பண்ணால் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா தொண்ணூற்றி நாலு பைசா வருது ராமநாதபுரத்தில். அடுத்ததாக ராணிப்பேட் எங்கே இருக்குது? ம் வந்துருச்சு. ராணிப்பேட்லேயும் நெல்லுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நெல்லுக்கு நாற்பது ஜீரோ புள்ளி நாற்பது கால்குலேஷன் போடுறப்ப ஐநூற்றி பதினோரு ரூபா வருது நெல்லுக்கு. ராணிப்பேட்லேயும் நெல் மட்டும்தான். அடுத்ததாக நம்மளுக்கு தான் வரணும். ஆறு வந்துருச்சு. அடுத்து எஸ். எஸ்ஸில் ஃபஸ்ட்டு என்ன சேலம் தான் வரும். சேலம் எங்கே இருக்குது? எங்கே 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 ஆ வந்துருச்சு. சேலத்தில் மூணு பயிர். காட்டன். காட்டனுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அப்படின்னு போட்டால் எவ்வளோ வருது? ஆறுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வருது. ஓகேங்களா, காட்டனுக்கு. அடுத்தது மக்காசோளம். மக்காசோளம்னு கணக்கு பண்ணி பார்க்குறப்ப நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபா அறுபத்தொன்பது பைசா வருது. அடுத்தது அப்படியே பேடி. பேடிக்கு எவ்வளோ வருது அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா வருது. இது வரைக்கும் வந்ததுலேயே காட்டனில் அதிகம் எதுக்குன்னா சேலத்துக்கு தான் காட்டன் அதிகமாட்டுக்குது. சிவகங்கையில் நெல் மட்டும்தான் நானூற்றி நாற்பத்தாறு ரூபா வந்திருக்கு சிவகங்கையை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக அடுத்ததாக தஞ்சாவூர். தஞ்சாவூருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் நெல்லுக்கு தஞ்சாவூர் எவ்வளோனா ஐநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி மூணு பைசா வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தேனி. தேனியில் வந்து நெல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கர் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஐம்பத்தொம்போது பைசா வந்திருக்கு தேனியில். அடுத்தது திருவள்ளூர். அதானா திருவள்ளூர் தானே? திருவள்ளூர். திருவள்ளூர்லேயும் நெல் தான் போட்டிருக்காங்க. நெல் ஒரு ஏக்கர் வந்து ஐநூற்றி பதினோரு ரூபா இருபத்தொம்போது பைசா. எல்லாம் அப்படியே ஈக்குவலாகவே வருது. ஓகே, அடுத்தது அடுத்தது திருவாரூர். திருவாரூரில் நெல், நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு திருவாரூரில் எவ்வளோ வந்திருக்குன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி மூணு பைசா, ஐநூற்றி நாற்பத்தொரு ரூபா அப்படிங்கிற கணக்கில் வந்திருக்கு. அடுத்ததாக திருச்சி. திருச்சிராப்பள்ளியில் சோளத்துக்கு எவ்வளோ வந்திருக்கு? சோளத்துக்கு நானூற்றி இருபத்தொன்பது ரூபா எழுபத்தெட்டு பைசா வந்திருக்கு. அடுத்ததாக வெங்காயம். வெங்காயத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தாறு பைசா வந்திருக்கு வெங்காயம். அதுக்கப்புறம் நெல். நெல்லுக்கு எவ்வளோ வந்திருக்கு ஒரு ஏக்கருக்கு? நானூற்றி சரி ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா வந்திருக்கு. அடுத்ததாக திருப்பத்தூர். திருப்பத்தூரில் நெல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க இன்சூரன்ஸு. நாற்பது அப்படின்னா ஐநூற்றி பதினோரு ரூபா வந்திருக்கு திருப்பத்தூரில். அடுத்தது திருப்பூர். திருப்பூர் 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 ஆ திருப்பூர் திருப்பூர் வந்து நெல், நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா பன்னெண்டு பைசா வந்திருக்கு. அடுத்ததாக திருவண்ணாமலை. திருப்பூருக்கு அப்புறம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அந்த வந்துருச்சு. என்ன மறுபடியும் திருப்பத்தூர்? ச ச ச ச ச ச திருவண்ணாமலை. ஆ திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் நெல் தான். நெல்லுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோனா ஐநூற்றி பதினோருவா இருபத்தொம்போது பைசா வந்துருச்சு. அடுத்ததாக அடுத்தது வேலூர். வேலூரில் நெல்லுக்கு வந்து ஐநூற்றி பதினோருவா வந்திருக்கு வேலூரில். அடுத்ததாக விழுப்புரம். விழுப்புரத்தில் நெல்லுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஐநூற்றி பதினோருவா வந்திருக்குது. ஓகே, ஐநூற்றி பதினோருவா இருபத்தொன்பது பைசா. வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்சூரன்ஸில் உங்கள் ஏரியாக்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நன்றி.